வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கிழக்கு மாகாணத்தை கோரும் சாணக்கியன். அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் முன்னெடுக்க உள்ள வேலை நிறுத்த போராட்டம். எரிபொருள்கள் தொடர்பில் குழப்பத்தை உண்டாக்கும் குழு களமிறங்கிய CID. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தல். தொடர்வன இலங்கை செய்திகள். கிழக்கு மாகாணத்தை NPP அரசாங்கத்தால் நிர்வகிக்க முடியாவிட்டால் எங்களிடம் தாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்று திங்கட்கிழமை வரவு செலவு திட்டம் மீதான குழு நிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டார். கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அத்துடன் இவ்வாறான குற்ற செயல்களை தடுக்க முடியாவிட்டால் எங்களிடம் தாருங்கள் எனவும் கோரிக்கை விடுத்தார். மேலும் உரையாற்றிய அவர்,
அதே போலதான் இன்று இலங்கை தமிழ் சங்கம், இலங்கை தமிழ் சங்கத்தினுடைய ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. 34 ஊடகவியலாளர்கள், அதிலே மிக முக்கியமாக தமிழ் ஊடகவியலாளர் தான் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள். 2004ஆம் ஆண்டுல இருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் தமிழ், சிங்கள, முஸ்லிம் எல்லா ஊடகவியலாளரும் கொல்லப்பட்டன. இதெல்லாம் கௌரவ நீதி அமைச்சர் அவர்களே 2004ஆம் ஆண்டுல இருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் கொல்லப்பட்ட தமிழ் பேசும் ஊடகவியலாளர் அதிகமான பட்டியல். இப்ப நான் தற்பொழுது இதுக்கு முன்பாக கேட்டது, சர்வதேச சமூகத்துடன் நீங்க இணங்குன நீங்க ஒரு சில குறிப்பிட்ட விடயங்களை பற்றி நாங்கள் ஆராய்வோம். அதிலே மிக முக்கியமாக திருவண்ணாமலையிலே கடத்தப்பட்டு கொல்லப்பட்டவர்கள், அத்தோடு எங்களுடைய ACF eight workers, இப்படி ஒரு 6-7 விடயங்களை நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கள். நாங்கள் இவ்வளவு விடயங்களை ஒரேடி ஆராய்றது கஷ்டம், இந்த விடயங்களை பற்றி முதலாவது ஆராய்ந்து உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் என்று 2015ஆம் ஆண்டு அரசாங்கத்திற்கு சொல்லப்பட்ட விடயங்கள். ஆனால் கடந்த கோட்டாபே ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே commission of investigation, commission of inquiry ஒன்றை நியமித்து poltical விக்டிமைசேஷன், அரசியல் பழிவாங்கலால் நடக்கப்பட்டது என்று சொல்லி இந்த அனைத்து விடயங்களை மூடி மறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தற்பொழுது மக்கள் ஊழலற்ற நேர்மையான ஒரு அரசாங்கம் என்று உங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அதை காப்பாற்றுங்கள். அதை காப்பாற்றுவதா இருந்தால் ஆக குறைந்தது நான் இந்த கேட்ட விடயங்களுக்காவது இன்று உங்களால் பதிலளிக்க முடியுமான்னு பார்ப்போம். நேற்றைய தினம் கூட ஜனாதிபதி அவர்கள் அரசியல் அமைப்பை பற்றி கேட்ட பொழுது பதிலளிக்காம தப்பி ஓடிவிட்டார். காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனை பற்றி கேட்ட பொழுது தப்பி ஓடிவிட்டார். உங்களுடன் முதலாவது உரையிலே நான் TRC என்று ஒன்று இருக்கான்னு கேட்ட பொழுது நீங்க சொன்னீங்க அது என்னுடைய துறை இல்லை என்று. பிறகு ட்ருத் அண்ட் ரெகன்சிலியேஷன் கமிஷனை நாங்கள் நிராகரித்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய நிலைப்பாடு தான் என்ன? இந்த வருடத்திலே காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம், நஷ்டஈடு வழங்குறது ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன், இந்த ரெண்டுக்கும் உங்களுடைய ஒதுக்கீடுகளும் கூட கடந்த வருடம் போலே தான் இருக்கின்றது. கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த ஒதுக்கீடை வைத்து சில விடயங்களை செய்ய முடியாத காரணத்தினால் தான் வேலைகள் நடக்கல. நாங்கள் அந்த திணைக்களங்களை அந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அதுதான் அரசாங்கத்துடைய முன்மொழிவு. இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே கூட கடந்த வருஷத்தை விட இந்த வருடம் 5 மில்லியன் ரூபாய் குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ நீதி அமைச்சர் எனக்கு தெரியும், உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான உயர்வான கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். உங்களுடைய பொலிட் பீரோவை கூடி கதைச்சி ஆராய்ந்தாதோர் பதிலை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அரசாங்க மருத்துவ அதிகாரிகளின் கூடுதல் பணிக்கொடை மற்றும் விடுமுறை கொடுப்பனவு வெட்டுக்கள் தொடர்பில் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் மார்ச் 5ஆம் திகதி முதல் நாடளாவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட அரசாங்க அதிகாரிகள் சங்கம் இன்று முடிவு செய்துள்ளது. 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டின் மூலம் மருத்துவர்களின் அடிப்படை சம்பளத்தில் 1/80 பங்கு கூடுதல் பணி முன்மொழிவு அடிப்படை சம்பளத்தில் 1/20 பங்கு விடுமுறை கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளன. மேலும் 1/80ற்கு பதிலாக 1/120 வழங்கப்படும் என்றும் 1/20ற்கு பதிலாக விடுமுறை கொடுப்பனவு 1/30 வழங்கப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மருத்துவர்களுக்கான கூடுதல் பணி கொடுப்பனவை 1/80 மீட்டெடுக்க வேண்டும். விடுமுறை கொடுப்பனவை 1/20 மீட்டெடுக்க வேண்டும். இந்த நிகழ்வில் உரையாற்றிய அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் பிரபாத் சுகததாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். மார்ச் 6ஆம் திகதிக்குள் இந்த திருத்தம் செய்யப்படாவிட்டால் மார்ச் 7ஆம் திகதி முதல் கடுமையான முடிவுகளை எடுக்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளதாக செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் 6ஆம் திகதிக்குள் இந்த திருத்தத்தை செய்யுங்கள். 7ஆம் திகதியிலிருந்து நாம் கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். 7ஆம் திகதிக்கு பிறகு சுகாதார சேவைகளை எவ்வாறு பராமரிப்பது என்பது குறித்து அரசாங்கம் மீண்டும் ஒருமுறை யோசிக்க வேண்டியிருக்கும் என செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விநியோகத்தின் போது வழங்கும் தள்ளுபடி தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை காரணமாக எரிபொருள் விநியோக செயல்முறையை சீர்குலைத்து அரசாங்கத்திற்கு சிரமத்தை ஏற்படுத்த எரிபொருள் விநியோக முகவர்கள் என கூறிக்கொள்ளும் ஒரு குழு முயற்சிப்பதாகவும் இதனால் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவு குறித்த முறைப்பாடு தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. மேலும் சாதாரணதர பொதுமக்களின் வாழ்க்கையை சீர்குலைத்து நிலையற்ற தன்மையை உருவாக்கி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பவர்கள் மீது தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
2025ஆம் ஆண்டு சிறுபோக செய்கைக்கான இரண்டாம் குளத்தின் நீர் இன்று சமய வழிபாட்டுடன் சம்பிரதாய பூர்வமாக திறந்துவிடப்பட்டது. காலை 10 மணிக்கு சமய வழிபாடுகளை தொடர்ந்து 2025ஆம் ஆண்டிற்கான சிறுபோக செய்கைகளுக்காக நீர் திறந்து விடப்பட்டது. குறித்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பயிற்சிய குழு தீர்மானத்தின்படி 2025ஆம் ஆண்டு சிறுபோகத்தில் 1964 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கையும் 382 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுதானிய செய்கையும் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு வருவாய்த்துறை பிப்ரவரி 2025ஆம் ஆண்டிற்கான பந்தயம் மற்றும் சூதாட்ட வணிகங்களின் மொத்த வசூல் மீதான வரியை 2025ஆம் ஆண்டு மார்ச் 7 அல்லது இதற்கு முன் செலுத்த வேண்டும் என்று அறிவித்துள்ளது. IRD வெளியிட்ட அறிவிப்பின்படி வரியானது சம்பந்தப்பட்ட மாதத்தை தொடர்ந்து வரும் மாதத்தின் முதல் வார இறுதிக்குள் அல்லது அதற்கு முன்னதாகவே செலுத்தப்பட வேண்டும். மேலதிக விசாரணைகளுக்கு வணிகங்கள் 0112135136 மற்றும் 0112135180 அல்லது 0112135171 என்ற ஹாட்லைன்கள் மூலம் IRDயை தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்கள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வமான வலைதளமான www.ird.gov.lk கிடைக்கின்றன. வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலில் உள்ள 197 வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வாகனங்களின் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் காரணமாக இந்த மாதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனுமதிக்கு அமைய 2023ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டு மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும். புதிய வர்த்தமானி அறிவித்தலுக்கமைய 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. இந்நிலையில் வருடம் தொடர்பில் எழுந்த பிரச்சினை காரணமாகவே 197 வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வேறு நோக்கங்களுக்காக சுற்று நிரூபத்திற்கு மாறாக எவரோ ஒருவரினால் மேற்கொள்ளப்பட்ட விடயமாகவோ இதனை கருத முடிவதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கை இடைநிறுத்தப்படவில்லை என சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருங்கொட தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹம்பந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்துள்ள சில வாகனங்களின் உற்பத்தி திகதி தொடர்பான அறிக்கைகளை பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது உலக செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு நன்றி தெரிவித்து யுக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் செலன்ஸ்கி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த நன்றி யுக்ரைனின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான நன்றி உணர்வு என குறிப்பிடப்பட்டுள்ளார். அண்மையில் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் உள்ளிட்டோரை செலன்ஸ்கி சந்தித்து கலந்துரையாடினார். எனினும் அந்த கலந்துரையாடல் இறுதியில் குழப்பத்துடனேயே நிறைவுற்றது. இதன் தொடர்ச்சியாக யுக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வரும் ஐரோப்பிய நாடுகளின் உச்சி மாநாடு நேற்று லண்டனில் நடைபெற்றது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் நடத்திய இந்த பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் பிரான்சில் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி உள்ளிட்ட 18 தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கு தங்களது ஆதரவை உறுதிப்படுத்தின. மேலும் பிரித்தானிய யுக்ரைனுக்கு கடன் வழங்குவதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகியது. இந்த மாநாட்டை அடுத்து செலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து ஒரு காணொலி வெளியிட்டுள்ளார். அமைதி உண்மையானதாக இருக்க யுக்ரைனுக்கு உண்மையான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தேவை எனும் முக்கிய பிரச்சனையில் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். பிரித்தானியா உட்பட ஒட்டுமொத்த ஐரோப்பிய கண்டத்தின் நிலைப்பாடு இதுதான். அமெரிக்காவின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அமெரிக்காவிடமிருந்து எங்களுக்கு கிடைத்த அனைத்து ஆதரவிற்கும் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றோம். நன்றியை உணராத நாள் இல்லை. இது நமது சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான நன்றி உணர்வு. எங்களுக்கு தேவை அமைதி, முடிவில்லாத போர் அல்ல. இதனால் தான் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இதற்கு முக்கியம் என்று நாங்கள் கூறுகின்றோம் என அந்த காணொலியில் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. japan இல் இந்த வருடம் நடைபெறவுள்ள உலக மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் ஈட்டி எறிதல் நிகழ்ச்சிக்கு நேரடி தகுதி பெறும் வாய்ப்பை 9 சென்டிமீட்டர் வித்தியாசத்தில் இலங்கையின் ருமேஷ் தரங்கு தவறவிட்டார். ஆஸ்திரேலியாவில் மார்ச் 1ஆம் தேதி நடைபெற்ற பேர்த் ட்ரக் கிளாசிக் போட்டியில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் பங்கு பற்றிய ருமேஷ் தரங்க 85.41 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டியை எறிந்து போட்டியை சாதனை நிலைநாட்டி முதலாம் இடத்தை பெற்றார். இது இந்த வருடம் உலக அரங்கில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் பதிவான மிகச் சிறந்த தூர பெறுமதியாகும். எனினும் உலக மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பிற்கு தகுதி பெறுவதற்கு தேவையான 85.50 மீட்டர் தூரத்தில் 9 சென்டிமீட்டர் வித்தியாசத்தில் ருமேஷ் தரங்க தவறவிட்டார். அப்போட்டியில் japan வீரர்களான ட்ரின் ஹசீகி இரண்டாம் இடத்தையும் யூட்டா சக்யுமா மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். japan இல் எதிர்வரும் செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உலக மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் நடைபெறவுள்ளது. இதற்கு முன்னர் சிட்னியில் எதிர்வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள மெய்வல்லுநர் போட்டி உட்பட இன்னும் சில சர்வதேச மெய்வல்லுநர் போட்டிகளில் ருமேஷ் தரங்க பங்கு பெற்றுள்ளார். அப்போட்டிகளில் ஏதாவது ஒன்றில் உலக மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பிற்கான தகுதிக்கான மட்டத்தை எட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.